ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பத்தி நம்ம பார்க்க போறோம்? புளிசாதம். அதான் புளி இல்ல, புளிசாதம். சாப்பிடுமா? வாங்க வீடியோக்குள்ள. புளிசாதம் வாருங்கள். நல்லா கலக்கா கொட்டை எல்லாம் போட்டு சும்மா மஜாவா இருக்குது. அதுக்கப்புறம் முட்டை ஆம்லேட் வாருங்கள். நல்லா பச்சை மிளகாலாம் போட்டு தீட்டி இருக்கிறாங்க. ம் சாப்பிட்ருவோம். முட்டை கட்டிக்கும். பச்சை மிளகா, பச்சை மிளகா காரம் இல்லை. இது என்ன சாதம் என்றால் புளி வருது புளி வருது புளி வருது புளி வருது புளி வருது. அதுக்கு மேல பாட முடியல அந்த பாட்டு. நீங்க கண்டுபிடிங்கள். புலி வருது புலி வருது புலி, விஜய் பாட்டு அது. கண்டுபிடிச்சிட்டு கரெக்டாக கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். ஓகேங்களா? இங்கே இருக்குது, ஆனா ஞாபகத்துக்கு வரல. புலி வருது புலி வருது புலி வருது புலி வருது அந்த பாட்டு நல்லா ஞாபகம் பண்ணி பாருங்க. எனக்கு மறந்து போச்சு, மறந்த போச்சு, மறந்த போச்சு.
புளி சாதத்தில் என்னன்னா காஞ்சி மிளகா, ஆம்லேட்ல என்னன்னா பச்சை மிளகா, பச்சை மிளகா, ஒரே காரம், எது பார்த்தாலும் காரம். ம் இது பார்த்தீங்கன்னா இந்த கடலக்காய் போட்டு இந்த கடலப்பருப்பு நல்லா போட்டு காஞ்ச மிளகா கறிவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா புளிப்பு தன்மை சூப்பராக இருக்குதுங்க. நல்லா புளி குழம்பு வந்து நிறைய ஊற்றி செஞ்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நல்லா உது உதுராக இருக்குது. நல்லா சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. நல்லா டேஸ்ட்டு, நல்லா காரம் காரம் கம கமக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கே ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்குது. பரவாயில்லைங்க. புளி சாதம்னா எல்லாம் வெறுப்பாங்க, ஆனால் இந்த புளி சாதம் கும் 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 தலக்கா கும் தலக்கா கும் தலக்கா அது மாதிரி இருக்குது. சூப்பர். பாருங்க, இதையும் பச்சை மிளகா ஆம்லேட்டில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி குடிச்சிருவோம். நல்லா அருமையாக இருந்துச்சு. நல்லா காரம் சாரமாக நல்லா மிளகாலாம் போட்டு நல்லா சூப்பராக செஞ்சுருந்தா இருந்தாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா இந்த கலக்கா கொட்டைலாம் நல்லா போட்டு, கலக்கா கொட்டை கடலப்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா ஒரு விதத்துக்கு நல்லா சும்மா ஒரு கலர் கலருன்னு கலரி இருக்கிறாங்கோ. நல்லா செம்ம டேஸ்ட்டு. புளிக்குழம்பு அந்த புளிப்பு தன்மையிலேருந்து எல்லாம் ஒரு காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சுங்க. எப்போ வந்தாச்சு, நல்லா ஜனம் ஆயாச்சு. அதனால் நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது, நல்லா சந்தோஷமாக இருக்குது. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேலே சாப்பிட முடியல. ஏன்னா புளி சாதம்லாம் கொஞ்சம் தாங்க சாப்பிட்டோம். ஏன்னா ஏற்கனவே வடை போண்டாலாம் சாப்பிட்டேன் கடையில், அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட முடியாது இருக்குது. ஆனால் நல்லா டேஸ்ட்டுங்க, நல்லா சாப்பிடணும் தான் நினைக்கிறேன். வயிறு ஃபுல்லாகிடுச்சு, அதனால சாப்பிட முடியல. நீங்களும் நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா ஜாலியாக இருங்க. இது மாதிரி சாதம் வந்து எப்போ ஒரு முறை சாப்பிட்லாம். எப்போ ஒரு முறைனாக்கா மாதத்துக்கு ஒரு நாள் கூட சொல்லலாங்க. ஏன்னா லெமன் சாதம் சாப்பிட்ற மாதிரி இந்த சாதம் சாப்பிட முடியாது. புளி சாதம் சில பேருக்கு யாருக்கும் சிலருக்கு தான் பிடிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் பிடிக்கும். அதனால் வந்து ரொம்ப அது ரொம்ப அது அதிகமாக சாப்பிட்டா ஒரு வெறுப்பு வந்துடும் இந்த புளி சாதம் மேலே. அதனால் அளவோடு சாப்பிடுவோம், அளவோடு இருப்போம். Okay friends, okay friends, bye. <laughs>